வணக்கம் கடல் காதலன். கடல்லேருந்து கரைக்கு வரும்போது பாசிகளை பார்த்தோம். பாசிகள் அதிகமாக இருக்குது. பாருங்கள், பாசிகள் மிதந்துட்டு போகுது. இந்த பாசிகள் இயற்கையாகவே கடலில் இருக்கிறதா இல்லை ஆற்றுல இருந்து நீரோட்டம் மூலியமாக கடலுக்கு வந்ததான்னு தெரியல. பாருங்கள், பாசிகள் அதிகமாக இருக்குது. இந்த பாசிகள் எல்லாமே கரை ஒதுங்கியிருக்கு. இவை எல்லாமே நீரோட்டம் மூலியமாக தான் கரை ஒதுங்கியிருக்கு. நீரோட்டத்திலே பார்த்தீங்கன்னா வன்னி தெண்டி நீரோட்டம் சொல்லுவோம். அடுத்ததாக ஒல்னி மேம்பிரின்னு சொல்லுவோம். மேம்பிரி வெள்ளம்ன்றது கரையிலேருந்து மேலா நோக்கி போகிறத மேம்பிரி வெள்ளம்னு சொல்லுவோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா மேலா இருந்து கரையை நோக்கி வர நீரோட்டத்தை ஓல்னி ஓல்னின்னு சொல்லுவோம். இப்போ மேலா இருந்து கரையை நோக்கி இந்த பாசிகள் வந்திருக்கு அப்படின்னா இது ஓல்னி நீரோட்டம் மூலியமாக தான் கரை வந்திருக்கு. ஃபுல்லாக எல்லா பாசியும் கரை ஒதுங்கியிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.